ஹலோ, இன்னைக்கு வந்து நார்த்தங்காய் வெல்லம் போட்ட பச்சடி அது பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பித்தத்துக்கு அது அவ்வளோ எடுக்கும்னு சொல்லுவாள். அப்புறம் இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் நமக்கு வாய் ஒரு மாதிரி இருந்தால் கூட சாப்பிடுவோம் பாருங்க. நார்த்தங்காய் உப்பு போட்ட ஊறுகாயெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா? வாந்தி வரா மாதிரி இருந்தால், ஒரு கேராக இருந்தால் அப்போல்லாம் இந்த நார்த்தங்காவை போட்டுருந்தா கொஞ்சம் உடம்பு தெளியும். இந்த நார்த்தங்காய் பச்சடியை வந்து எல்லாத்துக்கும் தொட்டுண்டு சாப்பிட்லாம். ஒரு இது பார்த்தாக்கே பழனி பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும் பார்த்தாலே. இதை வந்து நம்ம ப்ரெட்டு, chapati, சாதத்தில் எண்ணெயை விட்டுண்டோ நெய்யை விட்டுண்டோ பிசைஞ்சு சுட சுட அதை சாப்பிட்டுக்கலாம். மோர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். ராத்திரி வேலையில் வேணும்னா தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். dosa க்கு தொட்டுக்கலாம். நமக்கு எப்படி பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நார்த்தங்காய் பச்சடியை சாரி. இதுக்கு தேவையான சாமான் சொல்கிறேன் பாருங்க. நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு 3 காய் எடுத்துட்டுருக்கேன் போதும்னு சொல்லிட்டு. பொதுவாக அந்த நார்த்தங்காய் எப்படி வாங்கணும்னா இதனோட தோலை பாருங்க எப்படி மெல்லிசாக இருக்குது பார்த்தீங்களா? தடிமனாக இருந்தாக்கே கொஞ்சம் வதங்கிறது கஷ்டம். இந்த மாதிரி லேஸ் தோலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது மாதிரி செங்காயாக இருந்ததுன்னு பழமாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப காய் வெட்ட விட இது, ஏன்னா அவ்வளோ கசப்பு தெரியாது. அதுக்கு இந்த 3 காய்க்கே நான் பாருங்க இந்த புளி நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துருக்கேன். ஆல்ரெடி இதில் புளி இருக்கும், இன்னும் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் அளவு ஒரு புளி எடுத்துட்டுருக்கேன். வெல்லம் ஒரு 150 கிராம் வெல்லம். நல்லா இவ்வளோ வெல்லம் போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். நான் வந்து குழம்பெல்லாம் அப்படியே போட்டுருவேன், அதே நல்லாயிருக்கும். உப்பு, மஞ்சப்பொடி, நல்லெண்ணெய், தாளிச்சு கொட்டை கடுகு, கட்டி பெருங்காயம். இறக்கும் போது போடுறதுக்கு இந்த எள்ளை வறுத்து பொடி பண்ணி போடணும். அது வெந்தயப்பொடி துளி உண்டு. அவ்வளோ. ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துட்டுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வாசனைக்கு. அதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போது இந்த 3 பழத்தை நான் இப்படி பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். நறுக்கிட்டு அது மேலே உப்பு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? பொதுவாக எங்கள் அம்மா சொல்லுவா, நெருக்கும் போதே சொட்டு உப்பு போட்டுக்கணுமா, இல்லாட்டா கசந்துடும் கசந்துடும்பா. அதனால் நெருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் நான் உப்பு போட்டு வச்சுவேன் மட்டா. நம்ம இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இதுக்கு யூஸ் பண்ண போகிற உப்புன்னா இதில் ஒரு ஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பை போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் அந்த பண்ணும்போது அதில் மீதியை கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அடுப்பில் இதை வானொலி நல்லா சுட்டு கொடுத்து இந்த எள்ளை ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் அதை அதில் போடுறேன். இது வந்து பொரியணும் நல்லா படப்படன்னு பொரிஞ்ச உடனே அதை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வெறும் வானொலியில் இந்த இதை வறுக்கிறேன். இப்போ அடுப்பை சின்னதாக்கிட்டுருக்கோம். நல்லா சுட்ட உடனே, வானொலி சுட்ட உடனே இந்த மாதிரி படப்படன்னு பொரியணும். அப்போ தான் எள்ளோட ஃப்ளேவர் கிடைக்கும், வாசனையாக இருக்கும். போதும், வெடிச்சு கொடுத்து இதை எடுத்துக்கலாம்.
இப்போது இந்த வாணலியில் நல்லெண்ணெயில் தான் இது பண்ணுவோம், அதான் நல்லா மணமாக இருக்கும். ஒரு 4 டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். இந்த காய் வதங்கணும், அதுக்காக அவ்வளோ தேவைப்படும். நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் கடுகு போட்டுருக்கேன் இதில். இப்போது இது வெடிக்கட்டும். அதோட இந்த கட்டி பெருங்காயத்தை போட்டலாம், கரைஞ்சிடும். அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். கட்டி பெருங்காயம் இல்லாதவா தூள் பெருங்காயத்தை கடைசியில் போடுங்க. கடுகு வெடிச்சுட்டோன்னே இந்த நார்த்தங்காய் இதில் போட்டுடலாம். இதில் இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துடணும். கொட்டை இருக்கக்கூடாது. கொட்டை இருந்தால் கொஞ்சம் கசப்பு தெரியும். நறுக்கும் போதே அதே வந்துடும், நம்ம எடுத்துடணும் கையால். நார்த்தங்காய் நறுக்கும் போது அலம்பிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு அப்புறம் தான் நறுக்கணும். இப்போ பாருங்க, இதில் பச்சை மிளகாய் அதுவும் இதோட சேர்த்து வதக்கலாம். இது நல்ல மெலிசோலாக இருக்கிறதா சீக்கிரமாக வதங்கிடும். ஆனால் உங்களுக்கு அது நல்லா வதங்கி அந்த இது வேகணும். அந்த தோல் நல்லா அதை கட் பண்ணோம்னா கட் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுறேன், மஞ்சப்பொடி கொஞ்சம், மிளகாப்பொடியே ஆல்ரெடி நம்ம அரைச்சிருப்போம் மஞ்சப்பொடியை போட்டு, இருந்தாலும் கொஞ்சம் போடலாம். பொதுவாக இது வந்து ஆடி ஆமணி ஐப்பசி கார்த்திகை இந்த மாதிரி மழை டைம் மாதிரி இருந்தால் தான் அப்போ தான் கிடைக்கும் இந்த காய். அப்போ தான் சீசன் பொதுவாக. சில இடத்துல இப்போல்லாம் எப்பயும் கிடைக்கிறது, முன்னெல்லாம் அப்படி தான் கிடைக்கும். அப்போ தான் கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும் அது. அந்த மழை பெஞ்சு அந்த தண்ணி இருந்ததால் ஜூஸியாக இருக்கும். இதை நம்ம ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், கலந்த சாதம் பண்ணலாம். உப்பு போட்டு காய வச்சு எடுத்து வச்சுட்டோம்னா வருஷாந்தரத்துக்கு அது பாட்டுக்கு இருக்கும். ரசம் பண்ணலாம். புளிக்கு பற்றி இறக்கி வச்சு இதை பிழிய வேண்டியது தான். இல்லை இந்த மிளகாப்பொடி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இதுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகுமோ இல்லை அதுக்காக. அப்புறம் அந்த எடுத்து வச்சிருந்த பாருங்க எலுமிச்சங்காய் அளவு புளி, அதை இதில் விட்டுடலாம். இப்போ இந்த காயும் அதிலே வெந்துடும் நல்லா குறை வேக்காடும். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இவத்தெல்லாம் இது நல்லா வெந்துடுத்து. இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் குறை உப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு போட்டது மீதி. அப்புறம் இந்த வெல்லம் அப்படியே கட்டியாகவே போட்டுடலாம், ஏன்னா அந்த சூட்டில் கரைஞ்சிரும். இது இப்போ போட்டுட்டு நல்லா செண்டாக வர வரைக்கும் கொதிக்கணும். அப்புறம் இதை இறக்கிக்கலாம். அது கொதிக்கட்டும், உங்களுக்கு காட்டுறேன் அடுத்த கொதி.
சொல்லிட்டு பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு அப்படியே தேனாட்டமாக இருக்கு பாருங்க. அப்படியே தேன் மாதிரி இருக்கா நல்லா. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனாக்கா அது வந்து பஞ்சாமிரதம் மாதிரி ஆகிடும். தலை தலைன்னு போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அணைக்கணும். இப்போ என்ன பண்ணோம்னா, இறக்குறதுக்கு முன்னாடி அந்த எள்ளை பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, இது பாருங்க, அந்த எள்ளை வந்து வறுத்தேன் பாருங்க, அதை பொடிச்சேன். இப்போ இறக்கறதுக்கு முன்னாடி இப்போ அந்த பொடியை போட்டுடணும். வாசனை இதுக்கு அது வாசனை இதுதான். அப்புறம் மட்டா போதும். இது வெந்தயப்பொடி கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி இதில் கொஞ்சம் கசப்பு இருக்கும் இல்லையா, அதனால இந்த வெந்தயப்பொடி மட்டா போட்டுட்டு இப்போ அணைச்சுடலாம். இதே இன்னும் ஆறுன உடனே இதை எடுத்து வைக்கிறதுக்குள்ளும் கெட்டி ஆகிடும் நல்லா. போதும், இதான் பதம். எல்லாம் இந்த உப்பு புளி காரம்லாம் சரியா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நடுவில் டேஸ்ட் பாருங்க, பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு காரம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த எல்லாமே கரெக்டாக இருக்கு. நான் போட்டாலும் நல்லா மணக்கிறது, எள்ளோட வாசனை நல்லா இருக்கும். அப்புறம் பச்சை கருவேப்பிலை அதெல்லாம் போடக்கூடாது. முதல்ல நம்ம போட்டோம் இல்லையா, அதோட சரி எல்லாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு நல்ல கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 நாள் வெளில வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 6 மாதம் ஆனாலும் கெடாது. வேணுங்கிறப்போ இதை எடுத்துக்கலாம். இந்த நார்த்தங்காய் பச்சடி எல்லாரும் பண்ணி பாருங்க அவசியம். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.